Welcome to my channel. இன்னைக்கு நம்ம வந்து என்ன போடுறோம்னா, கழுத்துக்கு எம்மிங் பண்ணுறது எப்படிங்கிறத நம்ம போடுவோம். நிறைய பேர்த்துக்கு இது தெரியாது இல்லையா, புதுசாக பழகுறவங்களுக்கு. அதனால நம்ம இது போடுறோம். இங்கே பாருங்க, இதை மடித்து நம்ம தச்சு ஒரு தையலோட விட்டுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம இந்த மாதிரி ரெட்டை நூல் போட்டுக்கோங்க. ரெட்டை நூல் போட்டுக்கிட்டு இங்கே பாருங்க, இந்த இருக்கு இல்லையா, இதை வந்து இப்படி போட்டுக்கலாம். இதுக்கு இதுக்கும் பக்கம் பக்கமாக போட்டுக்கோங்க. ரொம்ப பெருசாக போடாதீங்க. அப்படி பெருசாக போடையில் கொஞ்சம் கை விரல் பட்டால் கூட அது இந்த பாருங்க இந்த மாதிரி இருக்கணும். வெளியிலையும் ரொம்ப தெரியக்கூடாது. இந்த மாதிரி போட்டுக்கணும். பாருங்க பாருங்க, இது அழகா இந்த மாதிரி நீங்கள் இப்படி போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது கைக்கு எம்மிங் பண்ணாலும் இந்த மாதிரியே பண்ணுங்க. கழுத்துக்கு இப்போ நம்ம பண்ணுறது வந்து கழுத்து எம்மிங் பண்ணுறோம். நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்க. அதே மாதிரி இந்த இப்படி சிக்கு விழுகும். நீங்கள் இப்படி சிக்கு விழுந்தா என்ன செய்யணும்னா பாருங்க, இப்படி நீங்கள் எடுத்து விடணும். ஊசி எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு இப்படி எடுத்து விடுங்க. எடுத்து விட்டு இப்படி எடுத்தீங்கன்னா இந்த சிக்கு விழுகாது. அந்த மாதிரி எடுத்து செய்யுங்க. சிம்பிள் தான், ஈஸியாக இதை செய்யலாம். அழகாக எதை எதுனாலும் ஒரே பக்கம் பக்கம் செய்யுங்க. நீங்கள் அப்படி எம்மிங் பண்ணையில் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த கையோ இதோ செய்யையில் நமக்கு வந்து இப்போ கையில் வந்து நம்ம இப்படி கோர்த்து வரையில் அந்த லாக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அப்படியே கையை சிக்கி அப்படியே அந்து போகும். நம்ம அந்த அந்து போகாத அளவுக்கு பார்த்துக்கிறணும். அதனால கொஞ்சம் கிட்டத்துலேயே நீங்கள் போட்டு விடுங்க. முடிச்ச பாருங்க, முடிச்சு போட்டோம். இப்போ வந்து முடிச்சு போட்டோம். இப்போ அந்த ஒரு தையல் இருக்கு இல்லையா, அந்த தையலை நீங்கள் பிரித்து எடுத்து விட்டுறணும். அந்த தையல் வந்து நம்ம மடிக்கிறோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் பார்த்து இப்படி ஊசிட்டா எடுத்துருங்க.
அவ்வளோதான், நம்ம எம்மிங் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா இருக்கா? இந்த மாதிரி சிக்கு இல்லாமல் ஒரே மாதிரி எடுக்கணும். பாருங்க, இந்த நூலெல்லாம் நல்லா எடுத்து விட்ருங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும், ஒரே மாதிரி ஒன்று போல் இருக்கணும். கழுத்து நெக்கு எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்க. எம்மிங் பண்ணையில் நீட்டாக அழகாக எம்மிங் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். எம்மிங் வந்து ஒன்று போல் இருக்கணும். Thank you.